நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மின்சாரத்துறையில வந்திருக்கக்கூடிய 2026ஆம் ஆண்டுக்கான ரெக்ரூட்மெண்ட் அப்டேட் பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த பார்த்தீங்கன்னா, மின்சாரம் தயாரிக்கும் இடத்திலிருந்து ஒரு 607 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணவர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 வகையான போஸ்டிங்ஸுக்கு வந்து உங்களுக்கு 607 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. 10th 12th முடிச்சு ஐடிஐ முடிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இல்ல டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம், இல்ல வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். இதோடைய மூல அப்டேட் வீடியோ இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ணி நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen99650@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த மூன்று மெயில் ஐடி மூலமா உங்களோட கொரிஸை கேட்கலாம். இந்த மூன்று மெயில் ஐடி அண்ட் நம்மளோட Telegram, Facebook, Insta group and WhatsApp group இதோட எல்லா லிங்க்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உடனே இப்பவே நீங்க உங்களோட கொரிஸை கேட்கலாம். சரி வாங்க, வெளியே பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில வந்து பார்த்துருக்குது மின்சாரம் தயாரிக்கும் இடம், அதாவது என்எல்சி இந்தியா கார்பரேஷன் லிமிடெட்ல இருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நண்பர்களே. சோ அப்ளை பண்றதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணுவாங்க. இப்ப கரண்டா வந்து பாத்தீங்கன்னா ATS detail advertisement for trade அப்ரண்டிஸ்ஷிப்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் டீடைல்ஸா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்க்க போறோம். சோ இதோடைய நோட்டிபிகேஷன் நம்ம ஆல்ரெடி வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்எல்சியோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன், அதாவது என்எல்சி இந்தியா நிறுவனத்துடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை மாவட்டத்திலிருந்து தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெய்வேலி லொகேஷனுக்கு தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 3/3/2026 மாலை 5 மணிக்குள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒட்டுமொத்தமாக 607 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
அதுல குறிப்பிட்டு சொல்ல போன ஃபிட்டர் போஸ்டிங் 104, டர்னருக்கு வந்து 38, மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிளுக்கு வந்து 103, எலக்ட்ரீஷியனுக்கு 114, ஒயர்மேனுக்கு 88, மெக்கானிக் டீசலுக்கு வந்து 4, பிளம்பருக்கு 5, ஸ்டெனோகிராஃபருக்கு 14, வெல்டருக்கு 105, கம்ப்யூட்டர் ஆபரேட்டருக்கு வந்து 18, ரெஃப்ரிஜரேட்டர் அண்ட் ஏருக்கு வந்து 4, மோல்டருக்கு வந்து 5, கார்பெண்டருக்கு வந்து 5. ஒட்டு மொத்தமாக 607 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஐடிஐல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயிற்சி தேர்வு பெற்றிருக்கணும் வந்து சொல்லிக்காங்க. மாத சம்பளம் 11,040 ரூபா வந்து சொல்லிக்காங்க. சோ விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய நகல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் ஜெராக்ஸ் எடுத்து அதுல வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜெராக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கல்வி சான்றிதழ், சோ அது வந்து இருக்கணும். மதிப்பெண் பட்டியல், ITI mark, 10th 12th mark sheet அது இருக்கணும். அதுதான் வந்து கீழே கொடுத்துருக்காங்க மதிப்பெண் பட்டியல். அதுக்கப்புறம் date of birth certificate, matriculation, 10th mark sheet, 12th mark sheet கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்தபடி கன்சால்டேட்டர் ஆறு செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் higher secondary school and 12th mark sheet வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக மாற்றுச் சான்றிதழ், டிரான்ஸ்பர் சர்டிபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆதார் அட்டை வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக ரேஷன் கார்டு வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக ஜாதி சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேனா இல்லையா அதோட சர்டிபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. எஸ்னா நீங்க கொடுக்கணும். மாற்றுத்திறனாளிகள் இல்லையா எஸ் சோ எஸ்னா கொடுக்கணும். அதே மாதிரி குறைஞ்சபட்ச கல்வி வயது வந்து பாத்தீங்கன்னா 18 வயது வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஓபிசி பிரிவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 1/4/2025 டு 31/3/2026 வரைக்கும் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ பயிற்சி முடிந்த பின் தான் வேலைக்கான வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரம் செய்வோமா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது நீங்க அப்ரண்டிஸ் பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஓடிபி வந்து பாத்தீங்கன்னா உங்க மொபைல் மூலியமாக வரும். சோ ஆதார் அட்டை என்ன இணைச்சிருக்கீங்களோ அந்த எண்ணுக்கு வரும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதோடைய எப்படி அப்ளை பண்ணணும்னு பாத்தீங்கன்னா careers, job, trainees and apprenticeship advertise number இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. சோ அதுதான் நண்பர்களே இந்த வெப்சைட் லிங்க். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் வந்து கொடுத்துறேன். இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் நான் வந்து கொடுத்துறேன். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிந்து கொள்ளலாம். 12/2/2026 முதல் 25/2/2026 மாலை 5 மணிக்குள் நீங்க வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். அதை ஜெராக்ஸ் எடுத்துட்டு இந்த டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி தான் அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா பொது மேலாளர், கற்றல் மற்றும் மேம்பாட்டு மையம், NLC இந்திய நிறுவனம், வட்டம் 20, நெய்வேலி 607 803. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 9/3/2026க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 11/3/2026க்குள்ள வந்து கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பயிற்சிக்கு தேவையான சேரும் தேதி தான் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்குது நண்பர்களே. இதுலயே ஜஸ்ட் நீங்க பாத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த அப்ளை ஆன்லைன் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா வந்துடும். ஸோ நீங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணணும்னா ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எல்லாமே இதை வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ இது வந்து அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் கொடுத்துருங்க, உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க, Aadhaar card number, father name, mother name, மேலா ஃபீமேலா, டேட் ஆஃப் பர்த் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இதை வந்து கிளிக் பண்ணாலே போதும். இது இயர் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், இது மந்த் வந்து செலக்ட் பண்ணலாம், இங்க டேட் எது வேணாலும் நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே வந்துடும். Community you are economic person, OBC, SC, ST வந்து கேட்டிருக்காங்க. நீங்க மாற்றுத்திறனாளிகள் எஸ்ஆ நோவா, எக்ஸ் சர்வீஸ்மேன் எஸ்ஆ நோவா. ஸோ அது ரெண்டு எஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணும். ஸோ எந்த ஐடிஐ படிச்சீங்கன்னா எந்த இன்ஸ்டியூட், ஸோ என்ன ட்ரேடு வந்து பாத்தீங்கன்னா என்ன இது. ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரேட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்கோம். இந்த 13 ட்ரேட் டீடைல்ஸ் தான். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது நீங்க எதை வேணாலும் செலக்ட் பண்ணி நீங்க வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ கம்ப்ளீஷன் மந்த்து, அதோடைய இயரு, அதற்கு அடுத்தபடி எவ்வளவு பர்சன்டேஜ் மார்க், உங்களுடைய கரண்ட் அட்ரஸ், உங்களுடைய பிளாட் நம்பர், ஸ்ட்ரீட் நேமு, இந்த ரெட் கலருக்கு எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணிருக்கணும். ஸோ இதனுடைய plot number, house number, street name கண்டிப்பா மேண்டேட்ரி. அதுக்கப்புறம் என்ன area, village, city, taluka, district கண்டிப்பா மென்ஷன் பண்ணணும். ஸ்டேட் கண்டிப்பா வந்து நம்ம பாண்டிச்சேரி, தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கணும். பின்கோட் நம்பர் வந்து கண்டிப்பா செலக்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து மேண்டேட்ரி டீடைல்ஸ். அதுக்கு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா mobile number and email ID and இன்னொரு அதாவது ஆதார் கார்டு நம்பரோட இணைச்சிருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பர், ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர், அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப், யாரோட எமர்ஜென்சி டீடைல்ஸ் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய ரிலேஷன்ஷிப், அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ், ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய என்டர் கேப்சா. ஸோ இது என்னவோ அதை அப்படியே ஜஸ்ட் வந்து இது பண்ணிட்டு ஜஸ்ட் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆயிடும். ஒன்ஸ் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு இங்க நம்ம சொன்ன இந்த 11 சர்டிபிகேட்டுமே அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இந்த போஸ்டிங்ஸ் எதுக்காக அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மின்சாரத்துறை, tnstc, central government, so இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அப்ரண்டிஸ் முடிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே அப்ரண்டிஸ் முடிங்கன்னு வந்து சொல்றதுக்கான ரீசன். ஸோ அதுக்கான சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நண்பர்களே. வித்து 11,500 சம்பளத்தோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறாங்க. இன்ட்ரெஸ்ட்ல இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த நோட்டிபிகேஷன் லிங்க், இந்த அப்ளிகேஷன் லிங்க், இந்த வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். இல்ல பண்ணா டேட்டா நம்மளோட Telegram, Facebook, Insta group and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல நாங்க அப்லோட் பண்ணிடுவோம். நீங்க அதுல பார்த்து ஃபுல் டீடைல்ஸ் தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண வச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen99650@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த மூன்று மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.